ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். யோனா ஒரு விடுதலையை வாஞ்சிக்கிறார். யோனா ஒரு விடுதலைக்காக தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார். தேவனிடத்தில் அதற்காக விண்ணப்பம் பண்ணுகிறார். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா பண்ணின ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் மீனுக்கு கட்டளையிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த பிடியில் யோனா இருந்தானோ அந்த பிடி தளர்ந்து போவதற்கு தேவனுடைய கட்டளை ஒன்று தேவைப்பட்டது. இயற்கைகள் எல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது. தேவனால் படைக்கப்பட்ட எல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது. ராஜாக்களுடைய இருதயத்தை கூட தேவன்தான் திசை திருப்புகிறார். எந்த மனிதனையும் எந்த அதிகாரியையும் எவர்களுடைய பிடியையும் எனக்கு சாதகமாக தளர பண்ணுவதற்கு என் தேவன் அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணின பொழுது அவனுடைய இருதயத்தை பார்த்த கர்த்தர், இருதயத்தின் உண்மையை பார்த்த கர்த்தர், இவர் ஒருவரே எனக்கு இதை செய்ய முடியும் என்று மன உறுதியோடு உண்மையாய், ஆமென் ஸ்தோத்திரம், உண்மையான உள்ளத்தோடு அவன் தேடுகிறதை பார்த்த கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். மீன் அதை கக்கினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆசீர்வாதமான நிலைமைகளை, உங்களுடைய சில ஆசீர்வாதமான பிடிகளை யார் வைத்து கொண்டு உங்களை வேதனைப்படுத்துகிறார்களோ, யார் அதை வைத்து கொண்டு அதை தளர விடாமல், அந்த பிடியை தளர்த்தாமல், ஆமென், உறுதியாக அதை வைத்து கொண்டு, ஒரு ப்ரமோஷனா இருக்கட்டும், ஒரு ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஒரு உயர்வா இருக்கட்டும், இல்லை யார் வந்தாலும் நான் செய்ய மாட்டேன், யார் என்கிட்ட சொன்னாலும் நான் விட மாட்டேன், கர்த்தர் கட்டளையிடும் பொழுது எந்த மீனானாலும் கரையில் கக்கும்படி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த சத்துருவின் பிடிகளில் இருந்தும் அந்த பிடிகளை தளர்த்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு விடுதலையை கொடுப்பதற்கு நம்முடைய தேவன் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். யோனா செய்தது என்ன? 9வது வசனத்தில் வாசிக்கிறோம், நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. நான் கர்த்தரை பிரைஸ் பண்ணுவேன், நான் கர்த்தரை துதிப்பேன், நான் செய்த பொருத்தனைகளை செலுத்துவேன். அவன் சொன்ன மாத்திரத்தில் கர்த்தர் யோனாவை விடுதலையாக்கினார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மிகவும் நெருக்கமா, மிகவும் ஸ்தோத்திரம், சத்துரு தீவிரமாய் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுகிறானா? எதிராளிகள் தீவிரமாய் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுகிறார்களா? துதியை அதிகரியுங்கள், பொருத்தனைகளை தேவனுக்கு செலுத்துங்கள். ஆண்டவரே, நான் என்னெல்லாம் என் வாயை திறந்து உமக்கு பொருத்தனை பண்ணினேனோ அந்த எல்லா பொருத்தனைகளையும் நான் செய்வேன், செலுத்துவேன் என்று பொருத்தனைகளை தேவனுக்கு முன்பதாக செலுத்த ஆரம்பியுங்கள். உங்கள் துதிகளை அதிகரியுங்கள். அந்த துதியின் சத்தம், ஆமென், அந்த உண்மையான பொருத்தனை செய்கிற அந்த நன்றி உணர்வு எந்த பிடியையும் தளர்த்தி உங்களை விடுதலை ஆக்குவதற்கு அது தேவனுடைய செயலாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த மீனும் ஆமென் உங்களை ஸ்தோத்திரம் ஆமென் தரைமட்டமாக இல்லாமல் மாற்ற முடியாது. எந்த சத்துரும் உங்களை இல்லாமல் மாற்ற முடியாது. எந்த அதிகாரம் இப்படி செய்ய முடியாது. விழுங்கதான் முடியுமே தவிர நீங்கள் கரைந்து போவதில்லை, அழிந்தும் போவதில்லை. தேவனுக்கு முன்பதாக உங்கள் இருதயம் மீண்டும் மனத்தாழ்மையாய் திரும்பும் பொழுது அந்த பிடி தளர்த்தப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கிற சுதந்திரத்தையும் விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். எந்த பிடிகளும் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை, மேன்மையை ஆண்டவரே கெடுத்து விடாதபடிக்கு பிடி தளர்ந்து போக உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகள் விடுதலை அடைய கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.